அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் கதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30/4/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகா மற்றும் மாவட்டங்கள் முழுவதும் இடியுடன் கூடிய கனமழை எப்போது பெய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வெயிலை வந்து பார்த்துருவோங்க. இந்த ஆண்டு சரியான வெயிலுங்க. ஏன்னா சொல்வதற்கே வார்த்தையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு வெயில் இந்த ஆண்டு. இதில் குறிப்பாக உள் மாவட்டங்கள் கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருச்சி மாவட்டம், தென் உள் மாவட்டம், வட உள் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே தினசரி தினசரி 40 டிகிரிக்கு மேலே தாங்க வெயில் வந்து அடிக்குது. தினசரி 40 டிகிரிலிருந்து 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தொடுது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ தெற்காந்திரா, அதாவது தெற்காந்திரா உள்பகுதியை பார்த்தீங்கன்னா அங்கே 44 டிகிரி, அதை நம்ம தமிழகத்தில் 43 டிகிரி வரைக்கும் தொடுது. ஆனால் நம்ம தமிழகத்தில் அடிக்கக்கூடிய வெயிலை காட்டிலும் தெற்காந்திராவுடைய உள்பகுதி, கடப்பா, திருப்பதியோட வடக்கு பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே 44 டிகிரிக்கு மேலே தொடுது. ஸோ இந்த ஆண்டு அதிகமான வெயிலுங்க. இந்த வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. இப்போ வந்து மழை வந்து வரப்போகுதுங்க. மழை வந்து மே முதல் வாரத்திலிருந்து தொடங்க போகுது. அந்த மே மாதம் பெய்யக்கூடிய மழை வந்து கண்டிப்பாக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மழை பெய்யும். இது கண்டிப்பாக உறுதி. இப்போ எந்த அளவிற்கு வெயில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் வரலாற்றே இல்லாத அளவிற்கு வெயில் வந்து பதிவாயிருச்சு. நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ வரலாற்றில் இல்லாத அளவிற்கு வெயில் வந்து இப்போ பதிவாக தொடங்கி விட்டது. அதே மே மாதம் மழை பெய்யும் பொழுது வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு, யாரும் பார்த்திராத அளவிற்கு மழை பெய்ய போகுது. இது கண்டிப்பாக நடக்கும். நம்ம வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த ஆண்டு வெயிலும் அதிகம், மழையும் அதிகம் சொல்லியிருக்கோம். இப்போ வெயில் வந்து அதிகமாக ஆயிருச்சு. இப்போ மழை தான் வரப்போகுது. மழை வந்து இன்னும் லேட் ஆகுது. இருந்தாலும் அதுக்கு மே முதல் வாரம் 4ஆம் தேதிக்கு மேலே மழை வந்து மிக ஒரு கடுமையான ஒரு மழையாக பெய்ய போகிறது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், இந்த உள் மாவட்டம், இப்போ வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் மழை கண்டிப்பாக உண்டு. இந்த வெயில் வந்து மே முதல் வாரம் மிக அதிகமாக இருக்குங்க. எல்லாருமே மே முதல் வாரம் தயவு செய்து கவனமாக இருங்க. குறிப்பாக மே 1ஆம் தேதி, நாளைக்கு மே 1ஆம் தேதி, மே 2ஆம் தேதி, மே 3ஆம் தேதி, மே 4ஆம் தேதி, இந்த 4 தினங்களுக்கு வட மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், உள் மாவட்டம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 38 மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. மே முதல் வாரத்தில் 43 டிகிரி, 44 டிகிரி செல்சியஸ் மேலே கூட தொடலாம். ஆனால் கண்டிப்பாக 43 அப்படிங்கிறது எல்லா இடங்களுக்கும் பதிவாகும் போல் தெரிகிறது. கடலோரம் கூட 37 டிகிரி செல்சியஸ் கூட தொடலாம்.
ஆனால் இந்த உள் மாவட்டம், வட உள் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கடப்பா, திருப்பதி மற்றும் இந்த ஒசூர், பெங்களூரு, கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வட உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், டெல்டாவுடைய உள்பகுதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர் இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே நாளை முதல் இந்த இப்போ அடிக்கக்கூடிய வெயிலை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். 42 அப்படிங்கிற 43, 44 கூட மாறலாம். எனவே இதனால் தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். எக்காரணத்து கொண்டும் மதிய நேரத்தில் வெளியே வராதிங்க. சப்போஸ் நீங்கள் வெளியே போனீங்கன்னா பாதுகாப்பாக கவனமாக போயிட்டு வாங்க. இந்த மதியம் நாளை முதல் வெயில் வந்து இன்னும் அதிகரிக்க போகுது. அதே போல் விவசாயிகளும் தயவு செய்து வயலை வேலை பார்க்கும் பொழுது கவனமாக வேலை பார்க்க வேண்டும். விவசாயிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 38 மாவட்ட விவசாயிகளும் தயவு செய்து கவனமாக இருங்க. மதியம் 11 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் அதிகமான ஒரு கடுமையான வெயில் வந்து நாளை முதல், இன்னைக்கும் அதிகமான வெயில் தான், இன்றைய விட நாளை அதை விட ஒரு கூடுதலான வெயில் வந்து காணப்படும் என்பதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமா இருங்க. இந்த வெயில் வந்து எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 4ஆம் தேதிக்கு மேலே ஒரு மழை வரப்போகுதுங்க. 4ஆம் தேதிக்கு மேலே தமிழகத்தில் பரவலாக கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. அந்த மழை பெய்யும்போது அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயிலுக்கு கொஞ்சம் சீர் செய்யும். அதாவது கொஞ்சம் ஜில்லென்று ஒரு குளிர்ச்சியான நிலையாக மாற்றும். மழை பெய்யும் பொழுது அடிக்கக்கூடிய வெப்பத்தை வந்து தணிக்கும். ஆனால் 4ஆம் தேதிக்கு மேலே வெயில் அடித்தாலும் மதிய நேரத்தில் கடுமையாக இருக்கும். மாலை இரவு நேரத்தில் மழை வந்துடும், ஜில்லென்று ஒரு குளிர்ச்சியான மழை. மே 2வது வாரம் வரைக்கும் இந்த வெயில் வந்து தொடரலாம். கண்டிப்பாக மே இறுதி வாரம், ஜூன் முதல் வாரம் வெயில் வந்து படிப்படியாக படிப்படியாக குறைந்துவிடும். குறிப்பாக மே இறுதி வாரம், ஜூன் முதல் வாரம் கண்டிப்பாக வெயில் வந்து குறையுங்க. ஆனால் மே முதல் வாரம், மே இரண்டாவது வாரம் அதிகமான வெயில் வந்து காணப்படலாம். குறிப்பாக மே முதல் வாரம் மிக அதிகமான ஒரு வெயில் வந்து காணப்படும் என்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. வெயில் வந்து குறையக்கூடிய நாட்கள் வந்து மே மாதம் இறுதி வாரத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக வெயில் வந்து குறையும். ஸோ அடுத்து நம்ம மழைப்பொழிவை வந்து பார்த்துருவோம். நேற்றைக்கு இலங்கையில் கனமழைங்க. நேற்று இலங்கை, தெற்கு இலங்கை, வட இலங்கை கூட நல்ல மழை. நேற்று இலங்கை, இந்த தெற்கு இலங்கை முழுவதுமே ஒரு கடுமையான கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இப்போ இலங்கை எல்லாமே இனிமேல் தினசரி மழை தான். இலங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தினசரி மழை உண்டு. அதே போல் நேற்று வந்து தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் இந்த கேரளாவில் ஆங்காங்கே நல்ல மழை பெய்திருக்கிறது. இனிமேல் கேரளாவில் தினசரி மழை பெய்து கொண்டே இருக்கும். இனிமேல் கேரளாவில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி அந்த நீலகிரி முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும் இனிமேல் தினசரி மழை என்பது பெய்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு, நாளைக்கு, மே முதல் வாரம், மே இரண்டாவது வாரம், அந்த தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கும் வரைக்கும் கேரளாவில் மழை இருந்து கொண்டே இருக்கும். பிற மாவட்டங்களுக்கு எப்போது மழைன்னு கேட்டிங்கன்னா மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா, உங்கள் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வட மாவட்டம் சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்குது. சென்னைக்கெல்லாம் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சென்னை மற்றும் இந்த மதுராந்தகம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், ஆம்பூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் முழுவதுமே கடுமையான மழை இருக்குது. மே 4ஆம் தேதிக்கு மேலே குறிப்பாக 7, 8, 9, 10 தேதிகளில் வட மாவட்டங்கள் முழுவதுமே ஒரு கடுமையான மழை இருக்குங்க. ஒரு 5 மணி நேரம் கூட மழை தொடரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மழைக்கான சாதகம் இருக்கிறது. காற்று குவிதல் வந்து வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், இந்த உள் மாவட்டத்தில் அதிகமான காற்று வந்து குவிய போகிறது. இதனால் கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதாவது நல்ல மழை சொல்வதை விட அதிகமான மழை, ஒரு கூடுதல் மழை வந்து எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கர்நாடகா மாநிலம் முழுவதுமே மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம், ஒட்டுமொத்த கர்நாடகா மாநிலம் முழுவதுமே கடுமையான மழை இருக்குங்க. அதே போல் அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர் மற்றும் இந்த கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதுமே மிக கனமழை கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னா அங்கே வந்து வடமேற்கிலிருந்து வட இந்தியாவிலிருந்து வெப்பக்காற்று வரப்போகுது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மும்பை, மகாராஷ்டிரா, அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து கடத்தி கொண்டு வந்து இந்த கர்நாடகா வட மாவட்டத்தில் குவிக்க போகுது. இதனால் என்ன ஆகும்னா இந்த கடல் காற்று உள்ள நுழைந்து அங்கே வந்து மழை வந்து இன்னும் தீவிரப்படுத்தி கொண்டே இருக்கும். அதாவது அடுத்தடுத்த சுற்றுகள் மழை வந்து அங்கே வந்து உருவாகி கொண்டே இருக்கும். எனவே இதனால் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வட உள் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே மே 4ஆம் தேதிக்கு மேலே கடுமையான மழை வந்து வெளுத்து வாங்கும். கண்டிப்பாக மிக கனமழை வரைக்கும் 10 முதல் 15 சென்டிமீட்டருக்கு மேலே கூட மழை வந்து பதிவாகலாம். ஸோ அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சி மாவட்டம், அனைத்து உள் மாவட்டங்கள், அனைத்து மேற்கு மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. டெல்டாவிற்கும் மழை உண்டு, வட மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, கடலோர மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, தென் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, தென் கடலோர மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. எல்லா மாவட்டங்களுக்கும் மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே மிக சிறப்பான மழை, நல்ல மழை, கூடுதலான மழை வந்து காத்திருக்கிறது. இப்போ டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டம், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே கனமழை பரவலாக இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அரியலூர் மாவட்டம் மற்றும் இந்த பெரம்பலூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகலாம். அதே போல் இந்த கடலோர பகுதி வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்கால், டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. கடலோரம் கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்து இரவு நள்ளிரவு கொஞ்சம் அதிகாலையில் மழை கொடுக்கும். எப்போதுமே கடலோரம் வலுவான தென்றல் காற்று வீசும். இந்த தென்றல் காற்று தான் உள்ளே போய் மழை கொடுக்கும். உள்ளே மழை வந்து தீவிரப்படுத்தி அங்கிருந்து கிழக்கு நோக்கி மழை வரும்பொழுது அது நள்ளிரவு ஒரு 12 மணிக்கு மேலே ஆகும். ஆனால் கண்டிப்பாக சென்னை, புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழை கொஞ்சம் லேட்டாக வந்து ஒரு நள்ளிரவு அதிகாலையில் வந்து கண்டிப்பாக மழை கொடுக்கும். முன்னேற்றம் அடைந்து போராடி நள்ளிரவு நேரத்தில் கனமழை வெளுத்துவாங்க. கடலோர மாவட்டங்களுக்கு மழை உண்டுங்க. தென் மாவட்டங்கள் மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், கோவில்பட்டி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம், தென் கடலோர மாவட்டம், தென் உள் மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களுக்கும் மழை உறுதி, எல்லா இடங்களுக்கும் மழை உறுதிங்க. மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. இப்போல்லாம் 42 டிகிரி கடந்த ஒரு மாதங்களாக அடிச்சு ஒரு கடந்த மார்ச் இறுதியிலிருந்தே 1.5 மாதமாக அதிகமான வெயில், ஒரு வறண்ட வானிலை. இந்த வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்யும் பொழுது ஒரு கூடுதலான மழை தான். உங்கள் இடத்துல எவ்வளவு மழை பெய்யணுமோ அந்த மழை காட்டிலும் கொஞ்சம் சராசரியை விட கூடுதலான மழை வந்து கிடைக்கும் மே மாதத்தில். எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. படிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி மழை வந்து கொண்டிருக்கிறது. தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். இன்னும் 2 வாரங்களுக்கு வெயில் தொடரும். மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே கோடை மழையும் தீவிரமடைய போகிறது. நன்றி.